அப்பா வந்து பையனை வந்து திருத்துறதுக்காக ஒரு ஐடியா பண்ணி சொல்கிறாரு. எப்படின்னு கேளுங்க. நம்ம லைவ்ல அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற இந்த காமெடி பிடிக்குதான்னு கேளுங்க. தன் மகனுக்கு குடி எவ்வளவு கெடுதல்னு விளக்க ஒரு கிளாஸ்ல தண்ணீரையும் இன்னொரு கிளாஸ்ல ஆல்கஹால் நிரப்பி ஒவ்வொரு கிளாஸ்லையும் ஒரு புழுவை போட்டார். தண்ணியில போட்ட புழு உயிரோட இருந்துச்சு. ஆல்கஹாலை போட்ட புழு வந்து கொஞ்ச நேரத்துல செத்து போயிடுச்சு. இப்ப அப்பா வந்து அந்த பையன்கிட்ட கேட்டார், இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், ஆல்கஹால் சாப்பிட்டால் வயிற்றுல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடும், அதனால நான் குடிக்கிறேன்ப்பா, இது நல்ல ஐடியாப்பா, எனக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சது தேங்க்யூப்பா அப்படிங்கிறான். இந்த காலத்து பசங்களை திருத்த முடியுமாங்க? அப்படித்தான் இருப்பாங்க. மற்றவங்க செய்கிற தவறு தவறுகளிலிருந்து நாம் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்களே, அது என்னதுங்க? நாமளே அந்த அவ்வளவு தவறையும் செஞ்சு கற்றுக்கிறதுக்கு நமக்கு ஆயுசு பத்தாது இல்லை, அதனால தான். புரியுதுங்களா? ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு மாதிரியான ஆளுன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, சீசன் அப்போ குற்றாலத்துக்கு போய் ரூம் எடுத்து அந்த ஹோட்டல் ஓனர்கிட்டயே பாத்ரூம்ல வெந்நீர் வருமான்னு கேட்ட ஒரே ஆளு இவருதாங்க. என்னங்க இது நியாயம்? ஏங்க உங்க தோட்டம் வழியா குறுக்கே நான் ஸ்கூலுக்கு போகலாமா? நான் அவசரமா நாலு முப்பது மணிக்கு ரயிலை பிடிக்கணும். வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? குட் மார்னிங், காலை வணக்கம். Thank you like போட்டதுக்கு. கிஷோர் அவங்க பேரு. எந்த ஊர்ல இருந்துப்பா பேசுறீங்க? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கப்பா கிஷோர்?
எனக்காக உங்க தோட்டம் வழியா குறுக்கே நான் ஸ்கூலுக்கு போகலாமா? நான் அவசரமாக நாலு முப்பது மணி ட்ரெயினை பிடிக்கணும். ஒருத்தர் சொல்றாரு, ஓ தாராளமா போகலாமே, அங்க இருக்கிற என் நாயை உங்களுக்கு உங்களை பார்த்துட்டா நீங்க ஸ்டேஷனுக்கு நாலு மணிக்கு போய் சேர்ந்துடுவீங்க. சேலம் அப்பா சாப்பிட்டீங்களாப்பா? என்னப்பா சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? சேனல் வச்சிருக்கீங்களா? உங்க சேனல் சப்போர்ட் பண்ணலாமா? என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. உங்க சேனலை நான் சப்போர்ட் பண்றேன். என்னோட சேனலுக்கு வரவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்னா என்னோட கமெண்ட் ப என்னோட வீடியோஸை பார்த்து கமெண்ட் போடுங்க. நான் உங்க சேனலையும் சப்போர்ட் பண்றேன். என்னோட சேனலையும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க லைவ் ஏதாவது போட்டா சொல்லுங்க, நானும் வந்து பார்க்கறேன். உங்களுக்கும் நான் லைக் போடுறேன். சாப்பிட்டீங்களாப்பா?